கங்கையாறு தலையில் சுமக்கும் இறையனாறு, கங்கையாறு தலையில் சுமக்கும் இறையனாறு, கொண்ட முகம் ஆறு, நின்ற படை ஆறு, என்ற முருகன் ஆறு, அவர்கள் அடியாறு அகத்தியர். தமிழே உன் தலைநூலை பொதிந்த இடம் பொருணையாறு, வளரும் உனை வளர்த்ததாறு அது வைகையாறு, அன்று ஔவையாறு, நேற்று பாரதியாறு, இன்னும் எவ்வளவோ கற்றாறு உனக்கு உற்றாறு, உனை மேலும் பெற்றாறு. இதோ உன் காலடியில் கலக்க வரும் நான் ஒரு சிற்றாறு, மற்றாறு போல் இல்லை இவன் வெற்றாறு என்று அகத்தில் நினையாது, உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு தடையின்றி என் நாவில் வருமாறு தாயே நீ என்னாலும் பரிமாறு. பிறகு மற்றாறு போல இந்த சிற்றாறும் ஒரு நாள் வற்றாத வரலாறு. சீரோடும் சிறப்போடும் நடந்தேறி கொண்டிருக்கின்ற இந்த புகழ்பெற்ற கல்வி நிறுவனத்தினுடைய பதினாறாவது ஆண்டு விழாவில் எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். உண்மையிலே நான் ரொம்ப நெகிழ்வோடு நின்று கொண்டிருக்கிறேன். தமிழகத்திலும் சரி வெளிநாடுகளிலும் சரி தமிழ் மேடைகளில் நிற்கக்கூடிய வாய்ப்பை இறைவனும் தமிழும் எங்களுக்கு கொடுத்தாலும் கன்னியாகுமரிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் என் உடலெங்கும் ஒரு பரவசம். ஏனென்றால் நான் படித்த மாவட்டம் இது. நான் பிறந்த மாவட்டம் திருநெல்வேலியாக இருந்தாலும் கோணத்திலே இருக்கிற அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியிலே தான் என்னுடைய டிப்ளமா படிப்பையும், அதற்கு பிறகு மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியிலே என்னுடைய பட்ட பொறியியல் பட்டப்படிப்பையும் முடித்தேன். ஆக இந்த நாகர்கோவில் பகுதியிலே நான் அங்கே தெரிந்த நாட்களில்தான் இந்த மண்தான் என்னை கவிஞனாக உருவாக்கியது என்கின்ற மகிழ்ச்சி எப்பொழுதும் எனக்குள் உண்டு. அதான் அவரை ரப்பர் மரத்தை பார்த்தவுடன் சொன்னேன், அழிக்கவே முடியவில்லை ரப்பர் மரக்காட்டில் நீ சொன்ன காதலை, அழிக்கவே முடியவில்லை ரப்பர் மரக்காட்டில் நீ சொன்ன காதலை என்கின்ற கவிதையை அவரிடம் பரிமாறிக்கொண்டேன். அதைத்தான் அவர்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே கன்னியாகுமரி மாவட்டத்திற்குள் என் போன்றவர்கள் வருகின்ற பொழுது இன்னொரு மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் என்றால், தமிழகத்திலேயே கல்வி அறிவில் முதன்மையாக இருக்கிற மாவட்டம் இது. அது மட்டுமல்ல, கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும்தான் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான பெண்கள் கல்வி அறிவு பெற்ற ஒரே மாவட்டம் என்ற பெருமை இருக்கிறது.
எந்த மாவட்டத்தாலும் இந்த பெருமையை தட்டி பறிக்க முடியவில்லை. அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட கல்வியை, கல்வி அறிவு சிறந்திருக்கிற இந்த மாவட்டத்தில் அந்த கல்வியையே கொடுக்கக்கூடிய இடத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள், அதற்கு நீங்கள் தயாராகி கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கின்ற பொழுது எனக்கு என்னுடைய மகிழ்ச்சி இன்னும் ரெட்டிப்பாகிறது. அவர் சொன்ன மாதிரி படிப்பு என்பது, இந்த படிக்கிற வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அதுதான் உண்மை. படிக்கிற வாய்ப்பு என்பது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. பட்டப்படிப்பு படிக்கத்தான் நினைத்திருந்தேன், பட்டப்படிப்பு படிக்கத்தான் நினைத்திருந்தேன், கொட்டு மொழி மழையில் குளிக்கத்தான் நினைத்திருந்தேன், எட்டாம் வகுப்பு எட்டத்தான் என் பெற்றோர் இட்டார், பின் ஏழ்மையிலே என்னை உலகில் விட்டார் என்று கவியரசர் கண்ணதாசன் தன் சுயசரிதையில் அழுதான். எட்டாம் வகுப்பிற்கு பிறகு தனக்கு படிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று கண்ணதாசன் அழுதான். அமெரிக்க அதிபராக போட்டியிட்ட ஆபிரகாம் லிங்கன் அந்த அதிபருக்கான விண்ணப்பத்தை படிவம் அந்த படிவத்தை பூர்த்தி செய்த பொழுது படிப்பு என்கிற இடத்தில் குறைந்த படிப்பு என்று எழுதினாராம். படிக்காதவர். அவரை வறுமை படிக்க விடவில்லை, கண்ணதாசனை வறுமை படிக்க விடவில்லை. அதை விடுங்கள். ஜேடிஆர் டாட்டா இந்தியாவின் முதன்மையான பணக்காரர். அவருடைய தொண்ணூறாவது வயதில் ஒரு நிருபர் கேட்கிறார், உங்கள் மனதில் நிறைவேறாத ஆசை என்று ஏதேனும் ஒன்று இருக்கிறதா என்று. அதற்கு தொண்ணூறு வயதான டாட்டா சொன்னாராம், பிளஸ் டூ படிப்பை முடித்த பிறகு நான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே சேர்ந்து பொறியியல் பட்டப்படிப்பு படிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் என் தந்தை என்னை கல்லூரியில் படிக்க விடாமல் தொழிற்சாலைக்கு அழைத்து வந்து விட்டார். கல்லூரியில் படிக்க முடியவில்லையே என்கின்ற வருத்தம் இன்னும் என் மனதில் இருக்கிறது என்று இந்தியாவின் முதன்மையான பணக்காரர் டாட்டா சொல்கிறார். ஆக டாட்டாவிற்கே கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. அதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல இடத்திலே, நல்ல கல்லூரியிலே ஒரு மேன்மையான, சொன்ன மாதிரி ஆசிரியரை பற்றி சொன்னார்கள். ஆசிரிய பணியைத்தான் அறப்பணி என்று சொல்கிறார்கள். அதுதான் உண்மை. நீங்கள் நினைத்து பாருங்கள். அதாவது குரு பார்வை கோடி நன்மை என்று சொன்னார்கள் அல்லவா? அதை ஜோதிடத்தில் அதை விடுங்கள். உண்மையிலேயே ஒரு குரு நினைத்தால்தான், ஒரு ஆசிரியர் நினைத்தால்தான் வாழ்க்கையில் ஒரு மனிதன் முன்னேற முடியும். அப்படி குரு ஸ்தானத்தை அடைவதற்காக நீங்களெல்லாம் பயில்கிறீர்கள் என்று சொல்கின்ற பொழுது அவர் சொன்ன மாதிரி எல்லோரையும் விட நீங்கள் இன்னும் ஒரு படி மேலே இருக்கிறீர்கள். நீங்கள் நாளை ஆசிரியராகி ஒரு கேள்வி கேட்பீர்கள் உங்கள் மாணவர்களிடத்திலே. என்னுடைய பேச்சின் இடையில் நான் ஒரு கேள்வி உங்களிடம் கேட்பேன், ஒரு சாதாரண கேள்வி. அந்த கேள்விக்கு உங்களில் யார் பதில் சொன்னாலும், யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், இந்த ஐநூறு ரூபாயை அவங்க கையில் கொடுத்து விடுவேன். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னால், ஏனென்றால் நீங்கள் நாளை நிறைய கேள்விகளை கேட்கப் போகிறீர்கள். நம்மை வாழ்க்கை எப்படி தயார் செய்ய போகிறது என்பதை நாம் வந்து பயிற்சி பெற்றாக வேண்டும். என அறிஞன் சொன்னான், வாழ்க்கைக்கும் வகுப்பறைக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்.
வகுப்பறை என்பது பாடங்களை நடத்திவிட்டு பரீட்சையை வைக்கும். வாழ்க்கை என்பது பரீட்சையை வைத்து பாடத்தை சொல்லித்தரும். இதுதான் வாழ்க்கைக்கும் வகுப்பறைக்கும் இருக்கிற வித்தியாசம். ஆக நாளை வாழ்க்கையை சந்திக்க போகிறவர்களை வகுப்பறையில் உருவாக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் ஸ்தானத்திலே நீங்கள் இருக்க போகிறீர்கள். அப்படிப்பட்ட வினாக்களை, அப்படிப்பட்ட அறிவை அவர்களுக்கு நீங்கள் பெருக்கப் போகிறீர்கள். உங்களிடத்திலே நான் ஒரு சின்ன கேள்வி இடையிலே கேட்கிறேன், அதற்கு நீங்கள் பதில் சொல்ல முடியுமா என்று பாருங்கள். மிக எளிமையான கேள்விதான். ஏனென்றால் முதலில் நாம் பெரும்பாலும் எல்லோரும் நினைத்துக் கொள்வது நமக்கு எல்லாம் தெரியும் என்றுதான். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மில் பல பேர் தெரியாமல் இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அதுதானே உண்மை. நீங்கள் நினைத்து பாருங்கள். அதாவது நாம் எல்லாம் படித்து விட்டோம் என்று நிறைய பேர் நினைப்பார்கள். நான் கூட ஒரு கவிதையிலே சொல்லுவேன், பள்ளிக்கு போகிறவர்கள் பாட புத்தகங்களோடு இருக்கிறார்கள், பள்ளிக்கு போகிறவர்கள் பாட புத்தகங்களோடு இருக்கிறார்கள், பள்ளிகளுக்கே போகாதவர்களும் பாட புத்தகங்களுக்குள் இருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள், பள்ளிகளுக்கே போகாதவர்களும் பாட புத்தகங்களுக்குள் இருக்கிறார்கள். ஏனென்றால் அனுபவ அறிவு, அந்த அனுபவ அறிவு தான் நம்மை முதன்மையாக வழிநடத்தும். அந்த அனுபவ அறிவிற்குத்தான் நம்முடைய கல்வி அறிவு துணையாக நிற்க வேண்டும் என்பதை நீங்கள் வருங்காலத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பது முக்கியம். எதற்கும் ஒரு குரு தேவை, எதுவாக இருந்தாலும். ஒரு அறிஞர் சொன்னான், முட்டை இருக்கிறது பல்லவா, முட்டை இரண்டு விதமாக உடையும். ஒன்று, முட்டையை வெளியே இருந்து உடைக்கலாம். நாம் ஆம்லேட் போடுவதற்காகவோ சமையலுக்காகவோ முட்டையை உடைக்கிறோம். முட்டையை வெளியே இருந்து உடைத்தால் அதன் உள்ளே இருக்கிற உயிர் இறந்துவிடும். ஆனால் அந்த முட்டை உள்ளே இருந்து உடையும். எப்பொழுது? அந்த கோழி அடைகாத்து குஞ்சு வெளியே வருகின்ற பொழுது முட்டை உள்ளே இருந்து உடையும். ஆக அந்த முட்டை உள்ளே இருந்து உடைந்தால் ஒரு குஞ்சு உயிர் வெளியே வரும், வெளியே இருந்து உடைந்தால் ஒரு உயிர் இறந்துவிடும். ஆக ஒரு மனிதன் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்றால் அவன் உள்ளே இருந்து உடைய வேண்டும். அவனுடைய மனம், அவன் உள்ளே இருக்கிற மனம் அல்லவா, அந்த மனம் சரியாக இருக்க வேண்டும். அதனால்தான் கவியரசர் கண்ணதாசன் ஒரு முறை சொன்னார், புஷ்பமாலிகா புத்தகத்திலே சொல்லுவார், அப்பா வந்து பையன்கிட்ட கேட்டாராம், தம்பி மீன்கள் நீரிலே வாழ்வது உனக்கு ஆச்சரியமாக தோன்றவில்லையா என்று. அதற்கு பையன் சொன்னானா, அப்பா மீன்கள் நீரிலே வாழ்வது எனக்கு ஆச்சரியமாக தோணலை, ஆனால் தான் வாழ்கிற நீரிலேயே அது கொதித்து குழம்பாகிறதே, அதுதான் எனக்கு ஆச்சரியமாக தோணுதுன்னு சொன்னானா. அதை சொல்லிவிட்டு கண்ணதாசன் சொல்லுவார், எப்படி மீன்கள் தான் வாழ்கிற நீரிலேயே கொதித்து குழம்பாகிறதோ அப்படித்தான் பல மனிதர்கள் தங்கள் மனங்களில் வரக்கூடிய எண்ணங்களிலேயே சிக்கி சிக்கி சீரழிந்து விடுகிறார்கள்.
மனம்தான் அடிப்படை. அதனால்தான் பழனி என்கிற ஒரு பழைய படத்தில் கண்ணதாசன் எழுதுவான், அண்ணன் என்னடா தம்பி என்னடா. அவசரமான உலகத்திலே இந்த பாடலில் சரணத்தில் கண்ணதாசன் எழுதுவான், பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவர் யாரடா, அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவர் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. எல்லாவற்றிற்கும் அடிப்படை மனம்தான். அந்த மனதை பக்குவப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவை ஒழுக்கமும் கல்வியும் தான். இரண்டு கண்கள், கல்வியும் ஒழுக்கமும் தான் இரண்டு கண்களாக இருக்க வேண்டும். அதுதான் நீங்கள் நாளை மாற்றப்போகிற சமுதாயத்திற்கு அடிப்படையாக அமையும். அதுதான் அடிப்படை என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஒரு மனிதனை பற்றி சொல்வார்கள், ஏனென்றால் ஆசிரிய பணி என்பது அறப்பணி என்று சொல்வார்கள் அல்லவா, பொதுப்பணி தான் அது. பொதுப்பணிக்கு ஈடு இணையே கிடையாது. ஒரு ஒரு முறை பெருந்தலைவர் காமராஜருடைய நூற்றாண்டு விழா, தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர் டாக்டர் காளிமுத்து ஒரு முறை பேசினார். காமராஜர் பற்றி பேசும்போது சொன்னார், ஒரு மனிதன் வாழ்க்கையிலே ஜெயிக்க வேண்டும் என்றால் அவனுக்கு மூன்று பேரில் ஒருவருடைய அருள் இருக்க வேண்டும். ஒன்று, அவனுக்கு லட்சுமியின் அருள் இருக்க வேண்டும், பணம் இருக்க வேண்டும். அல்லது அவனுக்கு சரஸ்வதியின் அருள் இருக்க வேண்டும், அவனிடம் படிப்பு இருக்க வேண்டும். அல்லது அவனுக்கு மன்மதன் அருள் இருக்க வேண்டும். ஆளாவது அழகா இருக்கணும், நடிச்சாவது பொழைச்சிக்கலாம். ஆனால் மன்மதனின் அருளும் இல்லாமல், லட்சுமியின் அருளும் இல்லாமல், சரஸ்வதியின் அருளும் இல்லாமல் இந்த மண்ணிலே ஜெயித்த ஒரே மனிதர் பெருந்தலைவர் காமராஜர் என்று சொன்னார். காரணம், அவர் செய்த பொதுப்பணி, இந்த மக்களின் மீது அவர் அவர் வைத்திருந்த மக்களின் மீது அவர் வைத்திருந்த பற்று, இந்த மக்கள் தொண்டு, அவர் செய்த தொண்டு அதுதான். ஆக பொதுப்பணியில் நீங்கள் ஈடுபட்டால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் என்பதற்கு இப்படிப்பட்ட பெருந்தலைவர்கள் நமக்கு உதாரணம். அப்படிப்பட்ட பொதுப்பணியை ஆற்றுவதுதான் ஆசிரிய பணி. அந்த ஆசிரிய பணியை ஆற்றுவதற்கு நீங்கள் ஒப்படைத்திருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறீர்கள். நான் என்னுடைய கேள்வியை மட்டும் கேட்டு விடுகிறேன், நீங்கள் யோசித்துக் கொண்டே இருங்கள், விடையை அப்புறம் சொல்லுங்கள். சின்ன வயதிலே படித்திருக்கிறோம் என்றால் நம்முடைய மொழி என்பது சாதாரண மொழி அல்ல. நம்முடைய அன்னை தமிழ் நமக்கு தாய்மொழியாக கிடைத்திருக்கிறதே, அன்னை தமிழுக்கு இருக்கிற வரலாறு எந்த மொழிக்கும் கிடையாது. இருபது நூற்றாண்டு கால வரலாறு என் தமிழுக்கு மட்டும்தான் இருக்கிறது. யாரும் பட்டியல் போட முடியாது. ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு நம் தமிழுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒன்றாம் நூற்றாண்டில் தொல் மறைமலை அடிகள் ஒரு பட்டியலே போடுவார். ஒன்றாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியங்கள், மூன்றாம் நூற்றாண்டில் திருவாசகம், நான்காம் நூற்றாண்டில் ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டில் பெருங்காதை, ஆறாம் நூற்றாண்டில் கல்லாடம், ஏழு எட்டு நூற்றாண்டுகளில் தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆழ்வாரடிகளின் பக்தி பாசுரங்கள், பத்தாம் நூற்றாண்டில் சீவக சிந்தாமணி, பதினொன்றாம் நூற்றாண்டில் திருவிளையாடற் பெரிய புராணம், பனிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கந்த புராணம், பிற்பகுதியில் கம்பராமாயணம், பதிமூன்றாம் நூற்றாண்டில் சிவஞான போதம், பதினான்காம் நூற்றாண்டில் தலபுராணங்கள், பதினைந்தாம் நூற்றாண்டில் வில்லிப்புத்தூரார் பாரதம், பதினாறாம் நூற்றாண்டில் திருவிளையாடற் புராணம், பதினேழாம் நூற்றாண்டில் தேம்பாவணி சீரா புராணம், பதினெட்டாம் நூற்றாண்டில் தாயுமானவர் பாடல்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வள்ளலார் பாடல்கள், இருபதாம் நூற்றாண்டில் மகாகவி பாரதி பாடல்கள் என்று இருபது நூற்றாண்டு வரலாறு நம் தமிழுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நினைத்து பாருங்கள், அந்த தமிழ் நமக்கு தாய்மொழியாக கிடைத்திருக்கிறது. அந்த தமிழில் விளையாடுவது மாதிரி எதுவுமே முடியாது. சிலேடை எதுவாக இருக்கட்டும். நான் வந்து மதுரை பொதுப்பணித்துறையிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். அங்கிருந்து எனக்கு வந்து சென்னை தலைமைச் செயலகத்திற்கு மாறுதல் கிடைத்தது. குடும்பம் மதுரையிலே இருக்கிறது. ஒரு அக்டோபர் மாதம் மாறுதல். குழந்தைகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். வார வாரம் ஊருக்கு வருவேன். வெள்ளிக்கிழமை கிளம்பி வந்துடுவேன். ஒரு நாள் ரயிலில் உட்காந்துருக்கேன். ஏத்தால ஒருத்தர் உட்காந்துருந்தார். கேட்டார், எங்கே வேலை பார்க்குறீங்க? சலம் தலைமை செயலகத்தில். குடும்பம் எங்கே இருக்குது? குடும்பம் மதுரையில் இருக்குது. உங்களுக்கு வாரம் ரெண்டு நாள் லீவோ? ஆமாம், எங்களுக்கு சனி ஞாயிறு லீவு. ஓஹோ, வெள்ளிக்கிழமை கிளம்பிடுவீங்க. ஓஹோ, சனி எப்போ வரும்னு உங்கள் மனைவி எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்களோ? அவர் சனின்னு சொன்னது என்னையவா கிழமையான இது வரைக்கும் விளங்கலை. அதுதான் தமிழிலே இருக்கிற ஒரு சுகம். ஏன்னா நிறைய, அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் அதிலிருந்து தொடங்கி இதுவா இதற்குள் இவ்வளவு விஷயங்கள் என்று நமக்கு ஆச்சரியம். நீங்கள் நினைத்து பாருங்கள், உலகத்தின் மிகப்பெரிய கவிஞன் கலீல் கிப்ரான் என்று சொல்வார்கள். அந்த கலீல் கிப்ரானுடைய ஒரு புகழ்பெற்ற வாசகம், உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, உங்கள் வழியாக வந்தவர்கள். இது ஒரு புகழ்பெற்ற வாசகம். உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்லர், உங்கள் வழியாக வந்தவர்கள். மூன்று நான்கு வரிகளில் கலீல் கிப்ரான் என்ற உலக புகழ்பெற்ற கவிஞன் சொன்னதை அந்த காலத்திலேயே என் தமிழன் ஒரே ஒரு வார்த்தையில் சொன்னான். குழந்தைகளை பெற்றவர்களுக்கு பெற்றோர்னு பேர் வச்சான். யாரோ கொடுத்து, இறைவன் கொடுத்து நீ வாங்குகிறாய், அதனால குழந்தைகளை பெற்றவர்களுக்கு பெற்றோர் என்று பெயர் வைத்தான். நான்கு ஐந்து வரிகளில் வெளிநாட்டு கவிஞன் சொன்னதை ஒரே ஒரு வார்த்தையில் சொன்னவன் தமிழன். அதான் நம்முடைய தமிழுக்கு இருக்கிற பெருமை, எதுக்குமே கிடையாது. அப்படிப்பட்ட உணர்வோடு இந்த தமிழை வளர்த்தார்கள். நீங்கள் ஒரு எந்த பணி, நாளைக்கு ஆசிரியர் பணியிலே ஈடுபட போகிறீர்கள், அப்படிப்பட்ட உணர்வோடு இருக்க வேண்டும். காளிமுத்து அவர்கள் ஒரு கல்லூரிக்கு அவர் வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது மரம் நடு விழாவிற்கு போனாராம். ஒரு இடத்தை சுட்டி காட்டி கல்லூரி பிரின்சிபால் சொன்னாராம், இந்த இடத்துல மரத்தை நடுங்கன்னு. காளிமுத்து கேட்டாராம், ஏன் இங்கே நடணும், வேற ஒரு இடத்த காமிச்சு இந்த இடத்துல மரத்தை நடலாமேன்னாராம். உடனே பிரின்சிபால் சொன்னாராம், இல்லை இல்லை, வருஷா வருஷம் இந்த இடத்துல தான் மரம் நடுவோன்னாராம்.
ஆக வருஷா வருஷம் இந்த இடத்துல தான் மரம் நடுவோன்னா மரத்தை அவங்க வளர்க்கிறதே இல்லை. ஒரு சாதாரண விஷயத்திலே கூட உணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் சின்ன சின்ன விஷயத்தை கூட உணர்வோடு நமக்கு ஊட்டிய மொழி நம்முடைய நம்முடைய தாய்மொழி. தமிழில் மரபு தொடர்னு படிச்சிருப்பீங்க. மரபு தொடர்கள் என்று படித்திருப்பீங்க. ஒரே ஒரு வரிதான் இருக்கும், அதற்குள் எவ்வளவு பொருள் தெரியுமா? ஒரே ஒரு மரபு தொடரை சொல்கிறேன், அதற்கு என்ன பொருள் என்று நீங்கள் சொல்லுங்கள். உள்ளங்கை நெல்லிக்கனி என்று ஒரு மரபு தொடர். உள்ளங்கை நெல்லிக்கனி போல விளங்கியது அப்படின்னு ஒரு மரபு தொடர் இருக்கு, படிச்சிருக்கிறோம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல விள வாக்கியம் அமைத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி, உள்ளங்கை நெல்லிக்கனி போல விளங்கியதுன்னு எழுதியிருக்கிறோம். ஏன் உள்ளங்கையில் நெல்லிக்கனி இருந்தால் தான் விளங்குமா? உள்ளங்கையில் எலுமிச்சங்கனி இருந்தால் தெரியாதா? உள்ளங்கையில் நாவல்கனி இருந்தால் தெரியாதா? ஏன் உள்ளங்கை நெல்லிக்கனி என்று இந்த மரபுத்தொடர்? இதற்கு என்ன பொருள்? உண்மையான பொருள் என்ன? யோசிங்க. ஒரு சின்ன தொடர், சின்ன மரபு தொடர், ஆனால் இதற்குள் இவ்வளவு பொருளா என்று நம்மை வியக்க வைக்கிற மொழி நம்முடைய மொழி. அப்படிப்பட்ட மொழி நமக்கு கிடைத்திருக்கிறது. நாளை நீங்கள் பல பாடங்களை பயிற்றுவிக்கப் போகிறீர்கள். ஆனால் நம்முடைய தாய்மொழியை எந்த காலத்திலும் தயவு செய்து நீங்கள் கைவிட்டு விடக்கூடாது. தாய் மாதிரி. ஏனென்றால் எத்தனை உறவுகள் இருந்தாலும் தாய்க்கு இணையான உறவு கிடையாது, இல்லையா? மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் என்னுடைய தாயை பற்றிய கவிதையை எல்லா டிகிரிக்கும் பாடமாக வைத்திருக்கிறது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அம்மாவை பற்றி என்னுடைய கவிதையை எல் அதற்கு ஈடு கிடையாது. அம்மா, உன்னை பார்த்த பிறகுதான் நம்பிக்கை வந்தது உருவ வழிபாட்டில். திடீரென்று வரும் தெய்வங்கள் கூட பாலை குடிக்கத்தான் வருகின்றன, நீதான் கொடுக்க வந்தவள். திடீரென்று முருகன் பால் குடிச்சது, எங்கள் ஊரில் விநாயகர் பால் குடிச்சதுங்கிறாங்க. திடீரென்று வரும் தெய்வங்கள் கூட பாலை குடிக்கத்தான் வருகின்றன, நீதான் கொடுக்க வந்தவள். கர்ப்பத்தில் நான் பட்டினி கிடக்கக்கூடாது என்பதற்காய் நீ உண்பாய். அம்மா, கர்ப்பத்தில் நான் பட்டினி கிடக்கக்கூடாது என்பதற்காய் நீ உண்பாய். வறுமையில் நான் உண்ண வேண்டும் என்பதற்காய் நீ பட்டினி கிடப்பாய். அதான் அம்மா. பஞ்சபூதமாய் பார்க்கலாம். தாயை மட்டும்தான் பஞ்சபூதமாய் பார்க்கலாம். ஆனால் பஞ்சபூதத்தால் உருவானவர் நம்முடைய அவர் பெயரையே சூட்டி கொண்டிருக்கிறவர். பஞ்சபூதத்தால் தான் இந்த உலகமே உருவாகி இருக்கிறது. தாயை மட்டும்தான் நீங்கள் பஞ்சபூதமாய் பார்க்க முடியும். அம்மா, நீ நிலம் என்னை சுமந்ததால், நீ நீர் உன்னில் மிதந்ததால், நீ காற்று உன் மூலம் சுவாசித்ததால், நீ நெருப்பு முதன் முதலாய் எனக்கு வெளிச்சத்தை காட்டியதால், அம்மா நீ ஆகாயம் என்னை கவனித்து கொண்டே இருப்பதால் பஞ்சபூதமாய் பார்க்கலாம் உன்னை. தாயை மட்டும்தான் அப்படி பாட முடியும். பிறந்ததும் என் பிஞ்சு பாதங்களை முத்தமிட்டாயே அம்மா, பிறந்ததும் என் பிஞ்சு பாதங்களை முத்தமிட்டாயே, அப்போதுதான் நீங்கியது கர்ப்பத்தில் உன்னை உதைத்த என் கால்களின் பாவம்.
தாயை பற்றிய கவிதைகள் சொல்லும்போது அப்படிப்பட்ட தாய்க்கு மட்டும்தான் சொல்ல முடியும், அதை வேறு எங்குமே நீங்கள் பயன்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம் தாய்க்கு இருக்கிற அதே இடம் தான் தாய்மொழிக்கு இருக்கிறது. அந்த மொழியை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளைக்கு இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காக தயாராகிற நீங்கள், அவர் சொன்னார், எல்லோராலும் சொன்ன மாதிரி வறுமை எத்தனையோ பேரை படிக்க முடியவில்லை. நீங்கள் வரலாற்றில் நிறைய வாசிக்கலாம். ஆனால் திரும்ப திரும்ப நான் பெண்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது, அன்பு சகோதரிகளை கேட்டுக்கொள்வது, நீங்கள் யாருடைய வாழ்க்கையை படிக்கிறீர்களோ இல்லையோ, நிறைய இருக்கின்றன. பிஞ்சு பருவத்திலேயே வரலாற்றின் வாசலுக்கு வந்த பிரான்ஸ் தேசத்தின் ஜோன் ஆஃப் ஆர்க், இப்படியும் ஒரு இரும்பு பெண்மணியாய் என்று இங்கிலாந்தை வேக்க வைத்த மார்கரெட் தாட்சர், அனாதைகளின் சரணாலயமாய் தன்னை ஆக்கிக் கொண்ட அன்னை தெரசா, எழுந்து நடந்த இந்தியா என்று வர்ணிக்கப்பட்ட அன்னை இந்திரா, புரவியின் மீது ஏறி எதிரிகளை புரட்டி எடுத்த ஜான்சி ராணி லக்குமிபாய், வீரமும் விவேகமும் இருந்தால்தான் எதிரிகளை வீழ்த்த முடியும் என்று காட்டிய ராணி மங்கம்மாள், ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது. ஆனால் நான் மீண்டும் மீண்டும் பெண்களை எல்லாம் கேட்பது, நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை வரலாறு என்றால் மேரி கியூரி என்று ஒரு அம்மையார் இருந்தார் பாருங்கள், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து வாசித்து பாருங்கள். ஒரு பெண்மணிக்கு வரக்கூடாத அத்தனை சோதனைகளையும் சந்தித்தவர். ஆனால் அவர் சாதித்திருக்கிற ஒரு சாதனையை இயற்பியல், வேதியியல் என்ற இரண்டு வெவ்வேறு துறைகளில் அவர் பெற்றதைப் போல நோபல் பரிசை இதுவரை யாரும் பெற்றதில்லை. அந்த சாதனைகளை சாதித்தவர். ஒரு பெண் வீட்டில், நான் அதிலும் பெரிய ஆச்சரியம் வரலாற்றிலே, பெரும்பாலும் சாதித்தவர்களெல்லாம் ஆசிரியர்களின் குழந்தைகளாகத்தான் இருக்கிறார்கள். பெரும்பாலும் சாதித்தவர்களெல்லாம் ஆசிரியர்களின் குழந்தைகளாகவே இருக்கிறார்கள். மேரி கியூரியுடைய தந்தை கூட ஒரு ஆசிரியர். நாட்டின் போலந்து நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடினார் என்றால் அவருடைய ஆசிரியர் வாழ்க்கை பறிக்கப்பட்டது. ஒரு வீட்டில் பணிப்பெண்ணாக வேலை செய்தவர் மேரி கியூரி. நினைத்து பாருங்கள், ஒன்பது வயதில் தன்னுடைய தாயை இழந்தாள். அதை விட பெண்ணுக்கு பெரிய கொடுமை என்ன இருக்கிறது? பத்தாவது வயதில் தன்னுடைய ஒரு சகோதரியை இழந்தார். அப்பாவிற்கு வேலை இல்லை, அம்மா இல்லை. ஒரு வீட்டில் பணிப்பெண்ணாக வேலை செய்தார். அவளும் சகோதரியும். சகோதரியிடம் சொன்னார், கல்வி மட்டும்தான் நம்மை காப்பாற்றும். மேரி கியூரி சொன்ன வார்த்தை, கல்வி மட்டும்தான் நம்மை காப்பாற்றும். நீ சென்று படி, நான் வேலை செய்து உனக்கு பணம் அனுப்புகிறேன். நீ வேலைக்கு போய்விட்டு எனக்கு பணம் அனுப்பு, நான் படிக்கிறேன். அப்படி ஒரு வீட்டில் பணிப்பெண்ணாக வேலை செய்து தன் சகோதரியை படிக்க வைத்தவள் மேரி கியூரி. அதற்கு பிறகு அவர் படித்தார். அவருடைய கணவருக்கும் அவருக்கும் ஒரே நேரத்தில் நோபல் பரிசு கிடைத்தது. என் அன்பு சகோதரிகளே, பெரிய கொடுமை என்ன தெரியுமா? நோபல் பரிசுக்காக நடைபெற்ற விருந்திற்கு போய்விட்டு வருகின்ற பொழுது அவர் கணவர் குதிரை வண்டியில் விபத்தில் இறந்து விட்டார். இவளுக்கு ஒன்றுமே தெரியாது என்று சமூகம் அவரை எக்காலமிட்டு பேசியது. மேரி கியூரிக்கு ஒன்றுமே தெரியாது என்று பேசியது, கேலி பேசியது. இல்லை, மறுபடியும் நான் நோபல் பரிசு வாங்கி காட்டுவேன் என்று சபதம் உண்டு. கணவனை இழந்த பிறகு மேரி கியூரி மறுபடியும் நோபல் பரிசு தனியாக வாங்கி காட்டினார்.
நினைத்து பாருங்கள், இதெல்லாம் ஒரு அதாவது கற்பனையில் கூட சாதிக்க முடியாத சாதனை. ஆனால் உழைப்பும் நோக்கமும் ஒழுக்கமும் இருந்தால் சாதிக்க முடியும் என்பதற்கு மேரி கியூரி போன்றவருடைய வாழ்க்கை நமக்கு உதாரணம். அதுதான் அதுதான் நீங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கை வரலாறுகளை படிக்கின்ற பொழுது நமக்குள் ஒரு உத்வேகம் வரும். அதுதான் உங்களுக்கு துணை இருக்கும். புத்தகத்தை பற்றி கூட நான் ஒரு கவிதையிலே சொல்லுவேன். புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், புத்தகங்களோ நம்மை கீழிருந்து மேலே தூக்கிவிடும். மறந்து விடாதீர்கள். புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், புத்தகங்களோ நம்மை கீழிருந்து மேலே தூக்கிவிடும். அப்படிப்பட்ட பார்வை உங்களுக்கு வர வேண்டும். அதுதான் நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு நான் அந்த கேள்வியுடைய விடைக்கு வருகிறேன். பார்வை என்பது அப்படித்தான் மாறும். காவிய கவிஞர் வாலியும் நானும் நெருக்கமான நண்பர்கள். நான் நிறைய படங்களில் பாடல் எழுதியிருக்கிறேன். ஒரு இருபத்தைந்து பாடல்கள் வந்திருக்கின்றன. பிரிவோம் சந்திப்போம் தான் என்னுடைய முதல் படம். ராமன் தேடிய சீதை என்ற படத்திலே நான் இரண்டு பாடல்கள் எழுதியிருப்பேன். அதாவது ஒரு பார்வை என்பது ஒரு அனுபவசாலிக்கு எப்படி இருக்கும் என்பதற்காக சொல்கிறேன். ராமன் தேடிய சீதை, அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்திலே நடைபெறுகிற கதையாக வரும். சேரன் நடித்த படம். அதிலே ஒரு பாடல், என்ன புள்ள செஞ்ச பாவிப்பையா நெஞ்ச என்று ஒரு பாடல் வரும். அது என்னுடைய பாடல். அந்த பாடலை பாடலுடைய இசை வெளியிட்டா அன்று அதிலே நான் கடைசியாக இரண்டு வரி எழுதியிருப்பேன். தெக்க வச்ச வள்ளுவனா ஒத்தையில நிற்க வச்சேன்னு ஒரு வரி எழுதியிருப்பேன், ஒரு காதல் பாடல். அதை எல்லோரும் பாராட்டினார்கள். ஒரு நாள் வாலி எனக்கு ஃபோன் பண்ணார். ராமன் தேடிய சீதை படத்தில் இந்த பாட்டை கேட்டேயா, நீ தான் எழுதுனையா? நான் தான் எழுதுனையா. என்னையா பல்லவி சொல்லியான்னாரு. நான் சொன்னேன், என்ன புள்ள செஞ்ச பாவிப்பையா நெஞ்ச, பாக்கையில் சொக்க வச்ச, பறக்கத்தான் ரெக்க வச்ச, திக்க வச்ச திணற வச்ச, திசையத்தான் உணர வச்ச, தெக்க வச்ச வள்ளுவனா ஒத்தையில் நிற்க வச்ச, இதான் ஏன் எழுதுனேன். என்ன சுச்சுவேஷன் என்னன்னு கேட்டார். அதான் ஏன் ஒரு அந்த படத்தில் நிதின் சத்யா வந்து ஒரு திருடையா ஒரு வீட்டுக்கு திருட போகிறான். அங்கே ஒரு அழகான பெண்ணை பார்த்து காதலிக்கிறான். அவள் சொல்கிற கேட்டு இவன் ஆட்டோ ஓட்டி பிழைக்கிறான். அவள் காலேஜில் படிக்கிறா, இவன் அவளை காதலிக்கிறான், அவள் மறுக்கிறான். அந்த நேரத்தில் இந்த பாட்டு வருதியான்னு. நல்லா இருக்கியா, தனியாக நிற்கிறவனை மரமாக நீ தனி மரமாயிட்டேன்னு தான் சொல்லியிருக்கோம், நீ எதுக்கு வள்ளுவனை கொண்டு வந்து அந்த இடத்துல போட்டேன்னாரு. இல்லையா, படம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கிறதுனால அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஏதேனும் ஒன்று வேணும்னாங்க, அதனால வள்ளுவன் அந்த இடத்துல போட்டையா, வள்ளுவன் நிற்கிற மாதிரி தனியாக நீ வாழ்க்கையில் நிப்பாட்டிட்டியேன்னு பார்த்து சொல்கிற மாதிரி எழுதுனையான்னு. நல்லா இருக்கியா, ஆனால் உன்னை நீ மறந்துட்டியேன்னாரு. என்னையான்னு, வள்ளுவன் தனியாக நின்னாலும் குமரியில் தானையா நிற்கிறான்னாரு. அது எப்படி தனியாக வரும், நிற்கிறதே குமரி தானே. அதாவது அந்த பார்வை ஒரு அனுபவம். இந்தியாவிலேயே பத்தாயிரத்திற்கும் அதிகமான பாடல் எழுதிய ஒரே பாடலாசிரியர் வாலி.
நான்கு தலைமுறைகளுக்கு பாடல் எழுதிய ஒரே பாடலாசிரியர் வாலி. இந்த பெருமையெல்லாம் அவருக்கு உண்டு. காரணம் அனுபவம். அதற்கு காரணம் அவர் என்ன சொல்லுவார்? வாசிப்பு, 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 வாசிப்பு. ஆக நீங்கள் வெறும் பாடப்புத்தகங்களை மட்டுமல்லாமல், என் அன்பு சகோதரிகளை, வெறும் பாடப்புத்தகங்களை மட்டுமல்லாமல் நல்ல நல்ல புத்தகங்களை நீங்கள் தேடி தேடி படிக்க வேண்டும். புத்தகங்கள் குவிந்து கிடக்கின்றன. அப்படிப்பட்ட புத்தகங்கள் தான் உங்களை வழிநடத்துவதும் அல்ல, உங்கள் நீங்கள் வழி நடத்துவதற்கு உதவும். அதை மறந்துவிடக்கூடாது. நான் முதலிலே கேட்டேன், உள்ளங்கை நெல்லிக்கனி போல, அதற்கு என்ன பொருள்? யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா? மாணவர்கள் மட்டும். உள்ளங்கை நெல்லிக்கனி, இதற்கு யாருமே பொருள் சொல்லவில்லை. திருச்சியை சார்ந்த பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் என்பவர் தான் இதற்கு பொருள் சொல்லியிருக்கிறார். அதை நான் கேட்கல. நான் இலங்கையில் இருக்கின்ற பொழுது ஒரு கூட்டம் கேட்கிற, இலங்கை ஜெயராஜ் என்ற பிரபசி அந்த பிரபலமான பேச்சாளர் தான் மைக்கிலே சொன்னார். யாருமே இதற்கு பொருள் சொல்லிய சொல்லவில்லை, திருச்சியை சார்ந்த ராதாகிருஷ்ணன் தான் இதற்கு பொருள் சொன்னார் என்று சொன்னார். உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி விளங்கியது. அதாவது நான் பேசப்போகிற கல்லூரிகள் பெரும்பாலும் பள்ளிகள் கேட்பேன். ஆனால் இதுவரையிலும் யாரும் சரியான பொருள் சொன்னது கிடையாது. சொல்ல முடியாது, அது தெரிஞ்சு தான் சொல்ல முடியும், எல்லோருக்கும் எல்லாம் தெரியாது. ஆனாலும் நான் இதை எதற்காக கேட்கிறேன் என்றால், நீங்கள் பதில் சொல்வீர்கள் என்கிற நம்பிக்கையை விடவும் உங்களுக்கு ஒரு சபையில் ஒரு தைரியம் வர வேண்டும். அதற்காகத்தான் மெயினாக கேட்குறேன். இதை வந்து நம்ம ஒரு சபையில் கூச்சம் இல்லாமல் தெரிந்ததை பேசுவோம் என்கிற ச தைரியம் உங்களுக்கு வர வேண்டும். அதுதான் முக்கியம். நீங்கள் சொல்வது சரியான விடையா இல்லையா என்பது இரண்டாவது. எதுவாக இருந்தாலும் சபையிலே நான் எழுந்து பேசுவேன் என்கிற தைரியம் உங்களுக்கு வர வேண்டும், இல்லையா? ஒரு காலத்தில் மிகுந்த கூச்ச சுபாவம் உள்ளவராகத்தான் அன்னை இந்திரா காந்தி இருந்தார் என்று வரலாற்றில் எழுதுவார்கள். பேசவே மாட்டார். ஆனால் அதற்கு பிறகு இந்திரா பேசினால் யாரும் பேச முடியாத அளவிற்கு தன்னை வளர்த்து கொண்டார். அதிகமான் வந்து ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தா அந்த கனிக்கு ஒரு பெருமை இருக்குது. அந்த கனியை நம்ம கையில் வச்சுருந்தா நமக்கும் பெருமை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை, அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, நெல்லிக்கனி முதல்ல கசக்கும், அப்புறம் தண்ணி குடிக்கும்போது இனிக்கும், வாழ்க்கைங்கிறது அப்படித்தான் அப்படிங்கிறாங்க. இரண்டு பேருடைய பொருளும் அல்ல, பொருள் வேற. உண்மையான பொருள் என்ன, ரொம்ப ஆச்சரியமான பொருள். நெல்லிக்கனியை நாம் பார்க்கிறோம், நீங்கள் பார்க்குறீங்க, வெளியே வந்து கோடு இருக்கும் இல்லையா? இன்னைக்கு வீட்டில் போய் அதை உடைச்சி பாருங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நெல்லிக்கனிக்கு வெளியே கோடுகள் இருக்கும், அந்த கனியை உடைத்தால் உள்ளே விதை மேடு பள்ளமாக இருக்கும். உள்ளே இருக்கிற விதை எந்த இடத்துல மேடா இருக்கோ அதுக்கு நேரம் தான் வெளியே அந்த கோடு இருக்குமா. உள்ள விதை மேடா இருக்கிற இடத்துக்கு நேரம் தான் வெளியே கோடா இருக்குமா. அதனால நெல்லிக்கனியை உடைக்காமலேயே உள்ளே இருக்கிற இந்த விதை இந்த இடத்துல மேடா இருக்கு, இந்த இடத்துல பள்ளமா இருக்குன்னு சொல்லிடலாமா? அதே மாதிரி ஒரு மனிதனை புறத்தோற்றத்தை வைத்தே ஒரு மனிதனை பார்த்த உடனேயே இவன் இப்படிப்பட்டவன் என்று சொல்லிவிடலாம் என்பதால் தான் உள்ளங்கை நெல்லிக்கனி போல விளங்கியது என்று பொருள் சொன்னார் என்று சொன்னார்.
எவ்வளோ இது பாருங்க. அதுதான் இப்போ நம்ம வைஸ் சான்சலர் பாருங்க, இன்னைக்கு அவர் எல்லார் மனதிலும் இடம்பெற்ற ஒரு ஹீரோ மாதிரி சார் உட்கார்ந்துருக்காரு. அவரை பார்க்கும் பொழுதே நமக்கு சொல்லிவிடலாம், இவ்வளவு ஒரு கலகலப்பான மனிதராக ஐயா இருக்கிறாரே என்று. ஆக வெளித்தோற்றத்தை வைத்தே உள்தோற்றத்தை சொல்லிவிடலாம் என்பதால் தான் உள்ளங்கை நெல்லிக்கனி என்று சொன்னார் என்று சொல்வார்கள். ஆக அப்படி சின்ன சின்ன விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு உங்கள் கைகளிலே சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆக வருங்கால சமுதாயத்தை வாழ்விக்க வந்த காந்தியைப் போல மகான்களாகத்தான் என் கண்களுக்கு நீங்கள் தெரிகிறீர்கள். ஆக அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்த உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.